உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
இன்று வாக்காளர் தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு கலைக் கல்லூரியில் துவங்கி மங்களம் சாலை வழியாக எம்ஜிஆர் சாலை தினசரி மார்க்கெட் வரை சென்று மீண்டும் அரசு கலைக்கல்லூரிக்கே விழிப்புணர்வு பேரணியானது நடைபெற்றது. பல்லடம் வட்டாட்சியர் ஜீவா தலைமையில் நடைபெற்ற இந்த தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணியில் மாணவ மாணவிகள் வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது என்ற கோஷம் எழுப்பி தெரு தெருவாக சென்றது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
வாக்களிக்க தயாரென்போம். என் வாக்கு என் அதிகாரம்.